திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தருமை ஆதீனத்தின் 26வது குருமணியாக இருந்தவரது 100 ஆண்டுகள் நிறைவினை கொண்டாடுவதற்காக தற்போது பீடத்தில் அமர்ந்திருக்கும் நமது மகா சன்னிதானம் அவர்கள் அற்புதமான ஒரு விஷயத்தினை மக்கள் நலனுக்காக செய்ய வருகிறார்கள் என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். அவர்கள் உள்ளத்தில் எவ்வளவு கருணை இருந்தால், கனிவு இருந்தால் ஒவ்வொரு இல்லத்திலும் தேவாரம் ஒலிக்க வேண்டும் என்ற ஒரு திருவுள்ள பாங்கு ஏற்பட்டிருக்கும். அவருடைய பாதார விந்தங்களுக்கு முதற்கண் என்னுடைய வணக்கங்கள். குருமகா சன்னிதானம் அவர்கள் பெரிய மனது கொண்டு ஒவ்வொரு வீட்டிலும் எல்லோரும் தேவாரம் பயில வேண்டும், தென்னகம் தோறும் வீடு தோறும் தேவாரம் எல்லோரும் பாட வேண்டும், ஒலிக்க வேண்டும். எதற்காக? ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே, சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்பதற்காக. அவருடைய திருவுள பாங்கின்படி நாம் ஒவ்வொருவரும் அந்த தேவார வகுப்பில் கலந்து கொண்டு தேவார இசையை கற்றுக்கொண்டு பாட வேண்டும், உலகெங்கும் அது ஒலிக்க வேண்டும் என்ற ஒரு திருவுள்ள பாங்கின்படி உங்கள் ஊர்களில் எந்த இடத்தில் யார் சொல்லித் தருகிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டு இதில் திரளாக கலந்து கொண்டு சைவ நெறி தழைக்க உங்களுடைய பங்கை செய்ய வேண்டும். இதை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று நீங்கள் கேட்கலாம். 8 வயதில் தேவாரம் பயின்றேன். இன்று எட்டாத ஒரு உயரத்தில் சிறப்பாக தைரியத்துடன் எல்லா இடத்திலும் பாடவோ பேசவோ இருக்கிறேன் என்றால் அது தர்மபுரம் பி. சுவாமிநாதன் ஐயா அவர்கள் எனக்கு இட்ட பிச்சை. எதனால்? தர்மபுர ஆதீனத்தில் நான் தேவாரம் பயின்றதனால். உரிமையோடு சொல்லுகிறேன், இந்த வாய்ப்பினை நழுவ விடாதீர்கள். எல்லோரும் தேவாரம் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைகள், பெரியவர்கள் அத்தனை பேரும் தேவாரம் பயின்று உங்கள் வீட்டில் செழிப்பும் செல்வமும் பெருகி ஆன்மீகம் வளர்ந்து இந்த வையம் நன்மை பெற வேண்டும். அதற்காக இப்படி ஒரு திருவுள்ள பாங்கு கொண்டு பணி செய்து வரும் 27வது மகா சன்னிதானமாகிய குருமணி அவர்களது கமல பாதங்களில் வணங்கி உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை சொல்லுகிறேன், தேவார வகுப்பை விட்டுவிடாதீர்கள். இது ஒரு அரிய வாய்ப்பு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.